ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கிராமத்துக்கு போகிற விளாக் தான் பார்க்க போகிறாங்க. இன்றைக்கி நாங்கள் எங்கள் அத்தை வீட்டுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். எங்கள் அத்தையோட மருமகளுக்கு அஞ்சு கீரை ஃபங்க்ஷனுக்காக தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். போகிற வழி ஃபுல்லாகவே பச்சை பசேர்னு வயல்வெளி தாங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு இயற்கை சூழலோடு நம்ம இந்த கிராமத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம போகும்போது நிறைய விஷயம்லாம் நம்ம பார்த்தோங்க. கடைகளில் நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டிய மாங்காய், பலா, வாழை எல்லாமே வீட்டுக்கு வீடு எல்லாருமே வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் பலா மரம்லாம் அதிகமாக இருந்துச்சுங்க. எங்கள் ஊர் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பண்ருட்டி பக்கத்தில் தான். அதனால் பலா மரம் வீட்டுக்கு வீடு அவ்வளோ மரம் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மரத்துலேயும் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது காய் கிட்ட தொங்குதுங்க. அந்த அளவுக்கு நல்லா காய்ச்சிருக்கு. மாங்காய் மரம், பலா மரம், வாழை மரம், கொய்யா மரம், நிறையா மரம்லாம் வச்சுருந்தாங்க போகிற வழி ஃபுல்லாகவே. அந்த அளவுக்கு நிறையா இயற்கை வளங்கள் தாங்க எங்கள் ஊர் மாவட்டம் கடலூர் மாவட்டம். இப்போ நாங்கள் எங்கள் அத்தை வீட்டு ஃபங்க்ஷன் போய் நல்லா சிறப்பாக ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிடுச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, எங்கள் அத்தை வீட்டு தோட்டத்துலேயே நிறையா செடிலாம் வளர்த்துருந்தாங்க. அங்கே போய் பார்த்தோம். முக்கியமாக கத்திரிக்காய் செடியெலாம் நிறையா வச்சுருந்தாங்கங்க. ஒவ்வொரு செடியிலையும் ஒரு பத்து காய் இருபது காய்ன்னு தொங்குது. கத்திரிக்காவை கடையில் வாங்கி தான் நம்ம சமைச்சு சாப்பிட்ருக்கோம். வீட்டிலேயே இவ்வளோ செடியை வச்சு கத்திரிக்காய் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு மனசே கேட்கலங்க. ஒவ்வொரு செடியிலையும் கத்திரிக்காய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா செடியிலையுமே பார்த்து எனக்கு தேவையான கத்திரிக்காவெல்லாம் நான் பறிச்சுக்கிட்டேங்க. இந்த செடியில் மருந்தெல்லாம் எதுவுமே போடாமல் இயற்கையாக கிடைக்கிதுங்க. நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்ம கடையில் வாங்குற கத்திரிக்காயெல்லாம் கண்டிப்பாக மருந்து போட்டு தான் நமக்கு வந்து விளைவிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த செடியில் வந்து எந்த விதமான மருந்தும் இல்லாமல் இயற்கையாகவே நமக்கு அந்த ஒரு அழகான ஒரு கத்திரிக்காய் கிடச்சிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக கிராமத்தில் உள்ளவங்களாம் கொடுத்து வச்சவங்க தான் நான் சொல்லுவேன். இங்கே இருக்கிறவங்களாம் சிட்டிக்கு போகணுன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் நினைப்பாங்க. ஆனால் வந்து சிட்டியில் இருக்கிறவங்க ஒரு நாளாச்சும் கிராமத்தில் வந்து வாழ்ந்து பாருங்கள். சொர்க்கமே இங்கே தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு இயற்கையான காற்று, இந்த காய்கறிலாம் பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு செடியிலுமே அவ்வளோ கத்திரிக்காய் காய்ச்சி தொங்குச்சுங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு கிலோ அளவு கத்திரிக்காய் பறிச்சிட்டேங்க. இது மட்டும் இல்லை, நிறையா வந்து பிஞ்சியும் வச்சுருந்தது. கத்திரிக்காய் செடி மட்டும் இல்லைங்க, இங்கே நிறைய மருத்துவ குணம் கொண்ட நிறைய செடியெலாம் வளர்த்துருந்தாங்க. இப்போ ஒவ்வொரு செடியை நம்ம பார்க்கலாம் வாங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு கிலோ அளவு கத்திரிக்காவை பறிச்சிட்டேங்க. எங்கள் சித்தி ஏன் கத்திரிக்காய் மட்டும் பறிச்சிட்டு இருக்க, இந்த கீரையெல்லாம் பறிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவங்க சித்தி வந்து இந்த கீரையை பறித்து கொடுத்தாங்க. இந்த கீரையை வந்து சக்கரவர்த்தி கீரை இல்லைன்னா பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையிலே நிறைய மருத்துவ குணம்லாம் இருக்குங்க. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் ஒரு பூ பூக்குது குட்டியாக. இந்த கீரையை பிக்கும்போதே ஒரு பிசு பிசுப்பு, ஒரு குழகுழப்பு தன்மையாக இருக்குங்க. இது வந்து சுகருக்கெலாம் ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த கீரை முட்டி வலிக்கு, மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. கிராமத்தில் உள்ளவங்களாம் ரொம்பவே இன்னசென்ட்டு தாங்க நான் சொல்லுவேன். மனசில் எதுவுமே வச்சுக்காம கள்ளங்கபடம் இல்லாதவங்க தான் நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்க. ஒரு வெகுளித்தனமான ஒரு சிரிப்பு, எல்லாருக்குமே ஒரு ஷேர் பண்ணுற குணம். எப்போ நாங்கள் ஊருக்கு வந்தாலும் சரி கீரை காய்கறி எல்லாமே நமக்கு பறித்து கொடுப்பாங்க.
ஏன் பெரிய
பேர் என்னம்மா இது?
சக்கரவர்த்தி கீரை.
எதுக்கு சித்தி சாப்பிடுவாங்க இந்த கீரையை?
இது சுகருக்குமா.
சுகர் சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
ஆ, சுகருக்கு நல்லது, முட்டிக்கு நல்லது, குழ குழப்பு குழ குழப்பு தன்மை தரும், முட்டிக்கு நல்லது, மூட்டு வலிக்கெல்லாம்
ம் ம்
ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து மருந்து இல்லாத கீரை தெரியுமா? நேச்சுரலாக நம்ம நிலத்துல வந்து விளையிற மாதிரி இது. நாங்களே வீட்டை வீட்டில் பயிர் போட்டு நாங்களே கீரை ரெடி பண்ணி நாங்களே ப சா சாப்பிடுவோம். எல்லோரும் யாரோ எல்லோரும் கேட்டால் நாங்கள் அக்கம் பக்கம் கேட்டால் நாங்கள் கொடுப்போம் பறித்து.
ம் சுகருக்கு தான் சாப்பிட்றதா சித்தி இந்த கீரை?
நாங்கள் எதுவும் வே வேஸ்ட் பண்ண மாட்டோம் எல்லாத்தையும். ஆ, சுகருக்கு தான் சாப்பிட்றது, முட்டிக்கு நல்லது. இந்த குழ குழப்பு வந்து நம்மளுக்கு முட்டியில் இருக்குங்களா, அதெல்லாம் குழ குழப்பு நல்லது.
ம் அடுத்த கீரை என்ன சித்தி பறிக்கலாம்?
இந்த புளிச்சக்கீரை.
புளிச்சக்கீரை பறிக்கலாங்களா?
ம்
இது ஃபுல்லாகவே நீங்கள் நட்டு வச்ச செடி தானா?
ம் ம் எல்லாமே நாங்கள் நட்டு தான்.
ம் புளிச்சக்கீரை கொஞ்சம் பறித்து கொடுங்க.
ம்
பாய். ஊருக்கு போகிறவங்களுக்கு நல்லா வழி அனுப்பிட்டு எதனா காய்கறி தேவையான்னு சொல்லிட்டு கேட்குற குணம் வந்து கிராமத்து மக்களுக்கு மட்டும்தாங்க இருக்கும்.
புளிச்சக்கீரை இதுக்கு வந்து ரெண்டு பேர் புளிச்சக்கீரைன்னுவாங்க, காசரிக்கீரைன்னுவாங்க.
ம்
இது உடம்புக்கு நல்லது. இந்த சொன சொன்னா பிக்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா கேட்கும் இதெல்லாம் இந்த கீரைலாம்.
ம்
அதனால தான் நாங்கள் வந்து நட்டு நாங்கள் பயிர் வச்சு நான் சாப்பிடுவோம். இதெல்லாம் மருந்து இல்லாத பொருள் இதெல்லாம். இந்த பாரு, ஒரு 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 இலை எந்தெந்த பெருசு இருக்குது பாரு, எவ்வளோ அழகாக இருக்குது பாரு. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பூச்சி இதெல்லாம் கிடையாது, எவ்வளோ அழகாக இருக்குது பாரு, நேச்சுரலாக இருக்குது பாரு. இதெல்லாம் மருந்து போட்டால் தான் நாங்கள் விளைய வைக்கிறோம். இதெல்லாம் உடம்புக்கு எந்த இதுவும் கெடுதல் வராது, நல்லது உடம்புக்கு. இது பச்சையாக சாப்பிட்லாம். புளிப்பு கொஞ்சம் புளிப்பு நல்லாயிருக்கும். கடைக்குள்ளே கொஞ்சமாக புளி போட்டு பூண்டு போட்டு வெந்தயம்லாம் போட்டு கடைவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. வீணாகாது, இது நல்லாயிருக்கும். இது ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் ஊற்றி பூண்டுலாம் தாளித்து நல்லா கடைஞ்சா நல்லாயிருக்கும். ரெண்டு மூணு நாள் நல்லா வச்சுருக்கலாம். ஒரு மூணு நாளைக்கு நம்ம துவையல் மாதிரி வச்சோன்னு வச்சுக்க, ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு நல்லாயிருக்கும் இது சாப்பிடு. பிடிச்ச உடம்புக்கு நல்லது. இந்த அரிக்குதுல்ல, சொனெல்லாம் அரிக்குதுல்ல, சொனப்பு தனம்லாம் கேட்கறதுக்காக தான் சாப்பிட்றாங்க இதை.
ம் ம் இந்த கீரையை ஒவ்வொரு இலையாக இதேமாதிரி கிள்ளும் போது தான் அதிகமாக துளிர் விடுன்னு சொன்னாங்க. இந்த கீரையை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு உடம்பு அரிப்பாக இருக்கும், ரொம்ப அலர்ஜியாக இருக்கும், சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து இந்த கீரையை அதிக அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா குணமாகும்னு சொல்கிறாங்க.
இதுவும் நல்லது தான் உடம்புக்கு. இந்த.
இந்த செடியை பாருங்கள், எங்கள் கிட்டத்தட்ட எங்கள் சித்தியோட ஹைட்டாகவே நல்லா இந்த செடி முளைஞ்சிருக்கு. இந்த புளிச்சக்கீரை செடி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு அடி வரைக்கும் நல்லா உயரமாக வளருதுங்க. அடுத்தது வேறு என்னென்ன செடியெலாம் இந்த தோட்டத்தில் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. நமக்கு தேவையான அளவு புளிச்சக்கீரைலாம் பிச்சாச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இலை ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்றும் ஹைட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு அடி எட்டு அடின்னு முளைஞ்சிருக்கு. இதுதான் எங்கள் அத்தை வீடு. இதுக்கு பக்கத்துலேயே தான் இவ்வளோ செடியும் நமக்கு வளர்த்துருக்காங்க. புளிச்சக்கீரை இருக்குது, வாழை மரம் இருக்குது, செவ்வாழை இருக்குது, முருங்கைக்கீரை இருக்குது, அப்புறம் நிறையா விதமான மூலிகை செடியெலாம் வச்சுருக்காங்க. நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இந்த மரம் பார்த்தீங்கன்னா முருங்கை மரங்க. டெய்லியுமே வந்து சூப்பு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் செடி தான் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு செடியிலையும் பாருங்கள் எவ்வளோ பச்சை மிளகாய் காய்ச்சிருக்குன்னு.
பிஞ்சாக தான் இருக்குது, அதனால் நம்ம பச்சை மிளகாய் பெருக்கலை, இன்னும் நல்லா பெருசாக ஆகணும்னு சொன்னாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வச்சுருந்தாங்கங்க. இதில் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான இளநீர், தேங்காய் எல்லாமே நமக்கு இதுலேருந்து பறிச்சுப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா செவ்வாழை மரம் வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி வாழை மரமும் வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் மரமும் வச்சுருந்தாங்க. அடுத்தது வந்து துளசி செடி வச்சுருந்தாங்க. இது வந்து தானாகவே முளையுமா. இது வந்து கருந்துளசி வச்சுருக்காங்க. அடுத்து இந்த வாழை மரத்தை பாருங்கள், ஒரு ரெட் கலராக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து செவ்வாழை நமக்கு கடையில் விற்கிது பாருங்கள், ரெட் கலராக ஒரு வாழைப்பழம், அந்த வாழைப்பழத்தோட மரம். இதெல்லாம் கற்பூரவள்ளி மரம். அடுத்து பார்த்திங்கன்னா முருங்கை மரங்க. இது டெய்லி நம்ம சூப் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. பூஞ்செடியெலாம் நிறையா வச்சுருந்தாங்க. மஞ்சள் கலர் ரோஸ், ரெட் கலர் ரோஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. குண்டுமல்லி பூச்செடியும் வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை மரமும் வச்சுருந்தாங்க. அந்த மரம் ஃபுல்லாகவே காய் தாங்க. ஒவ்வொரு காயும் அவ்வளோ பெருசாக இருந்தது. அந்த மரத்தில் இலையோட காய் தாங்க அதிகமாக இருந்துச்சு. அடுத்து நமக்கு நார்மலான துளசி வச்சுருந்தாங்க. குண்டுமல்லி செடியெலாம் பாருங்கள், அழகாக மொக்கு வச்சுருக்கு. இந்த இலையோட பேர் வந்து அம்மான் பச்சரிசிங்க. இது அல்சருக்கெலாம் ரொம்பவே நல்லதுங்க. இது தூதுவளை இலை. இது வந்து சளி தொந்தரவுக்கெல்லாம் இது வந்து ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா குணமாயிடும். அடுத்த செடி பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான செடிங்க. லேடிஸ்க்கெலாம் ரொம்பவே முக்கியமானது. இதில் ஒரு நாலு பூ எடுத்து தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா கர்ப்பப்பைக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தது மஞ்சள் கனகாம்பரம் பூச்செடியும் வச்சுருந்தாங்க. இப்போ புளிச்சக்கீரைலாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள் எங்கள் சித்தி. இது வந்து சந்தன மரங்க. சந்தன மர செடி வந்து ஒரு ரெண்டு வச்சுருந்தாங்க. அடுத்த செடி பார்த்திங்கன்னா இதுவும் முக்கியமான கீரைங்க, மணத்தக்காளி கீரை. இது வந்து வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணுக்கெலாம் ரொம்பவே நல்லதுங்க. உடம்பு நல்லா ஹீட்டாக இருக்கிறவங்களுக்குலாம் இந்த கீரையை வந்து அடிக்கடி சமைச்சு கொடுத்தா உடம்பு சூட்டை வந்து தணிக்கும். அல்சர் உள்ளவங்களும் இந்த கீரையை அடிக்கடி சமைச்சு சாப்பிட்டா தான் அந்த புண்ணெல்லாம் சீக்கிரமாகவே ஆறிடுங்க. அந்தளவு மருத்துவ குணம் கொண்ட செடி இது.
நாங்கள் கத்திரி செடி வந்து நாங்கள் இந்த ஒரு பயிராக வச்சுக்கிறோம், ஒரு தோட்டம் மாதிரி. நாங்கள் விற்கல மாட்டோம். ஆனால் நாங்கள் நாங்களும் யூஸ் பண்ணிக்குவோம். யாரோ கேட்டாங்க அவங்களுக்கு நாங்கள் சும்மா பறிச்சு கொடுத்துருப்போம். மருந்துலாம் எல்லாம் போடலைங்க, வெறும் எரு எரு மட்டும்தான் போட்டு தான் நாங்கள் வைக்கிறோம். இதை எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம், மார்வலிக்கு நல்லா கேட்கும் இது கத்திரிக்காய். ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் எதுவுமே பூச்சி கீச்சிலாம் இல்லை, நல்லா இருக்குது.
அடுத்த கீரை வகை பார்த்திங்கன்னா அம்மான் பச்சரிசிங்க. இந்த கீரை வந்து அல்சருக்கெலாம் ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு வகையான கீரை. இதோட பேர் எனக்கு சரியாக தெரியல, ஆனால் இதுவும் கடைஞ்சி சாப்பிடுவாங்க. இந்த கீரையோட பேர் வந்து வேலைக்கீரைங்க. இதுவும் வந்து சளி தொந்தரவுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. மருவுக்கு என்
மருவுக்கு வந்து வச்சா ஊந்துருமா மருவுக்கு அப்படியே பா காஞ்சிட்டு.
ஆ
இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒன் வீக் வச்சுட்டே வந்தால் உங்கள் முகத்தில் இருக்கிற மருளும் உளுந்துரும்.
மறு விழுந்துருங்களா? வேணும்.
எவ்வளோ நாளில் உளுந்துரும் அக்கா? உங்கள் முக
சில பேருக்கு மரு வந்து இது ஒரு மாதத்துலேயே விழும், ஒரு வாரத்துலேயே ஊந்துடும். அது தோல் சம்மந்தப்பட்டது வருதுங்க மருவு.
கண்டினியூஸாக வச்சுட்டு வரணுமா அப்போனா?
கண்டிஷனாக வச்சுனே வரணும். வந்துனே வந்து வச்சுனா காஞ்சடி ஊந்துடும்.
சரி,
மறு கீழே விழுந்துரும்.
ஆ
இதுதான் சாப்பிடுவாங்க குழந்தைல.
இந்த குழந்தை இல்லாதவங்களும் அந்த பூவை தான் வந்து சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது எப்படி சாப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து இந்த செடியை வந்து நம்ம பிக்கும்போது அதுலேருந்து பால் வரும். இந்த பால் வந்து அந்த மருவில் வச்சிங்கன்னா நமக்கு வந்து மருவெலாம் கொட்டி போயிடுன்னு சொல்கிறாங்க.
கீரை இது பேர் வந்து கீரை, சாட்டின கீரை.
சாட்டின கீரைன்னு சொல்கிறாங்க இதோட.
இது இது ஆ ஆ.
இதுவும் புளி போட்டு கடைவாங்க இந்த கீரையும். அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி செடியும் வச்சுருந்தாங்க. அடுத்தது தக்காளி செடியும் வச்சுருந்தாங்க. அப்போ தான் வந்து விதை போட்டிருந்தாங்க. ஒன்று ரெண்டு செடியில் நிறைய முளைஞ்சி வந்திருந்தது.
கத்திரிக்காய் காட்டு.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சு. ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறி கீரை வகைகளை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம ஊருக்கு கிளம்ப வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.